கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. ஆனால் மேஜர் இஷ்யூன்னு வராது. என்ன இஷ்யூ வந்தாலும் குயிக்காக க்யூர் ஆயிரும். ஏற்கனவே இந்த நீடித்த மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, ஆரோக்கியம் தொந்தரவாக இருந்து அவங்களுக்குலாம் அந்த வீரியம் டக்குன்னு குறைஞ்சிரும். இப்போது குழந்தைகளுக்கு அந்த சீசனுக்கு ஏற்ற சின்ன சின்ன தொந்தரவு வரும், ஆனால் அதுவும் குயிக்காக குறைஞ்சி போயிடும். கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? மருத்துவத்தை கரெக்டாக எடுத்துங்க. அவர்களால் நல்ல லாபங்கள் கிட்டும், ஆன்ம லாபம் கிட்டும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் நல்ல ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? நன்றாகவே வருவீங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மகர ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம், சரிங்களா? கார்த்திகை மாதத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் எப்படி இருக்கின்றது, என்ன மாதிரிலாம் நம்ம பண்ணலாம், எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆனால் என்ன இருந்தாலும் இது ஒரு பொது பலன். இதில் ஓஹோன்னு சொல்கிறதுனாலே நீங்கள் ஓஹோன்னு நினச்சி எதுலேயும் அகலக்கால் வச்சிடக்கூடாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியை பார்த்து தான் நம்ம இதை முடிவெடுக்கணும், சரிங்களா? அப்போ எதுக்குங்க இந்த பலன் சொல்கிறீங்க? பொதுவான பலன், அதனால தான் இது ஒரு பலம் 5%, சரிங்களா? மகரத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் ஓப்பனாக சொல்லணும்னா எல்லா விதத்துலேயுமே நல்லா தாங்க இருக்குது. குறைன்னு சொல்கிற அளவில் இந்த மாதம் இல்லை. இந்த தமிழ் மாதத்தை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக வேலை இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வேலையே கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரு அற்புதமான மாதம். 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியை நடக்குதுன்னு வச்சுக்கிடுங்க, உண்மையிலேயே நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் உயர்வு இல்லாமல் கொஞ்சம் ஆசிலேட்டாக தடுமாறிக்கிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கிறது, உத்தியோகத்தில் சம்பள உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நன்மை கிடைக்கும். ஜாதக ரீதியாக 9ஆம் இடம் இல்லை 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி ஏதேனும் ஓடுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சிகள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை, சரிங்களா? இதில் ஒரு விதத்தில் நீங்கள் சிறப்படைஞ்சிக்கலாம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த நல்ல ஏற்றமும் மேன்மையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உண்டு. அதுலேயும் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆக பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களையெல்லாம் தரக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் நல்லா புரியுதா பாருங்க. இது வரைக்கும் தொழில் மந்தமாக போய்கிட்டு இருந்திருக்கும், இல்லை நார்மலாக போய்கிட்டு இருந்திருக்கும். இந்த மாதம் வழக்கத்தை காட்டிலும் வருமான ஓட்டம் சிறப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக மாதம் முழுக்கவுமே நல்லா இருக்கும். இந்த மாதத்தினுடைய 3வது வாரமும் 4வது வாரமும் வருமான ஓட்டம் சிறப்பானதாக அமையும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஜாதக ரீதியாகவும் நல்ல தசாபுக்திகள் நடந்துருச்சு அப்படின்னு சொன்ன இந்த பூர்வீக சொத்துக்கள் வராமல் தடைபட்டு நிற்கிறது, இல்லை பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் இஷ்யூ ஆகி வழக்குகள் போய்கிட்டு இருக்கிறது அப்படின்னு எது இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி உங்கள் கைக்கு பொருளை கொண்டு வந்து சேர்த்துரும், சொத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். அதில் நீங்கள் கவலைப்படுறதுக்கான எந்த விதமான அவசியமும் கிடையாது. ஆக அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சொத்து பத்து சேர்க்கை, பொருளாதார ரீதியாக மேன்மைன்னு நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்தது ஒரு நற்காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம் அன்பர்கள். அதனை அடுத்ததாக, ஆனால் தசாபுக்தி 9 அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டு நடக்கணும். அந்த வழக்குகளும் வெற்றியாயிடும், பூர்வீக சொத்தும் வந்து கைக்கு சேர்ந்துடும். உயர்கல்வியில் நல்ல மேன்மை, பிடித்த படிப்பை படிப்பது அல்லது உயர்கல்விக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல செய்திகள் வந்து சேர்றதுன்னு உயர்கல்வியில் சிறப்பு பெறுவீர்கள். 9, 11ன்னு எந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் இந்த மாதம் உயர்கல்வியில் ஏற்றம்தான் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது, நல்லா வரும். சரிங்களா? பயப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் கடன் அமைப்புகளில் யாரெல்லாம் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றீர்களோ, வாங்குறேன் சார் சம்பளம் ஒரு 1, 1.25 லட்சம் வாங்குறேன் சார், வட்டிக்கு 60,000-70,000 போயிருதுங்க சார், என்னுடைய பாதி சம்பளத்துக்கு மேலே வட்டிக்கு தான் போகுது அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த கடனின் வீரியம் குறையும் அன்பர். கடனின் வீரியத்தன்மை குறைகின்றது மாதிரியான நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக தசாபுக்தியின் அடிப்படையில் 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா கடன் வேகமாக குறையும். அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறெங்கு சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நோய் தொந்தரவுகள். சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடாக பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவே நிறைய விரயமாகிட்டு இருக்கும். அந்த மருத்துவ செலவுகள் அதிகமாக நடைபெறுவதனாலேயே பொருளாதார ரீதியாக மந்தமாக இருப்பார்கள். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கின்றது மாதிரியான காலகட்டமாவதால் கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. ஆனால் மேஜர் இஷ்யூன்னு வராது. என்ன இஷ்யூ வந்தாலும் குயிக்காக க்யூர் ஆயிரும். ஏற்கனவே இந்த நீடித்த மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், ஆரோக்கியம் தொந்தரவாக இருந்து அவங்களுக்குலாம் அந்த வீரியம் டக்குன்னு குறைஞ்சிரும். இப்போது குழந்தைகளுக்கு அந்த சீசனுக்கு ஏற்ற சின்ன சின்ன தொந்தரவு வரும், ஆனால் அதுவும் குயிக்காக குறைஞ்சி போயிடும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? மருத்துவத்தை கரெக்டாக எடுத்துங்க. 6 9ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளோ அல்லது 9 11ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளோ நடந்தாலும் கூட அந்த மருத்துவ தொந்தரவுகள் குறைஞ்சு போயிடும், கவலைப்பட வேண்டாம். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குருநாதர்களினுடைய தரிசனம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு குருநாதர்கள் மூலமாக, தன்னுடைய வாத்தியார் மூலமாக லாபங்கள் கிட்டும். அப்போ நம்முடைய ஆசிரியர், நம்முடைய குருநாதர்களிடம் பணிவாக இருந்தோம்னா நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம கற்றுக்கிடலாம். அவர்களால் நல்ல லாபங்கள் கிட்டும், ஆன்ம லாபம் கிட்டும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் நல்ல ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? நன்றாகவே வருவீங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இடமாற்றங்கள், மனை மாற்றங்கள் அப்படின்னு எந்த மாற்றம், உத்தியோகத்தில் இடமாற்றமானாலும் சரி அல்லது இருக்கின்ற வீடு மாற்றமானாலும் சரி, எந்த மாற்றம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த மாற்றங்கள் இனிதே அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஜாதக ரீதியாக 3ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் மேன்மையை தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன செய்தாலும் என்ன செய்தாலும் உங்களுக்கு ஏற்றம் தான். தொட்டது துலங்குற காலகட்டம். நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்கள்லாம் ஏதேனும் இருக்குது, அதை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் விற்க முடியாத சொத்து பத்துக்களையும் விற்கின்றது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் மட்டும் போதுமானது, கைமாறிடும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே போல் இந்த மாதம் தக்க சமயத்தில் உதவி கிடைக்கும். எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. எப்பயோ பேசியிருப்பீங்க, ஆனால் இப்போ வந்து திடீர்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்ததான நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ரைட். இது ஒரு அமைப்பு. தசாபுக்தியின்படியும் 3ஆம் இடம் சம்மந்தப்பட்டு தசை நடக்கணும், அப்போ தான் உதவி கிடைக்கும். சரிங்களா? மற்றபடி இல்லை. அதனை அடுத்ததாக தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு நீங்கள் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்க. உறவுகளுக்கு இடையில பங்காளி சண்டைன்னு 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதம் உறவுகளுக்கு இடையில இருக்கிற பிரச்சனைகள் குறைந்து சுமூகத்தன்மை மேலோங்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டம். சரிங்களா? ஓவராலாகவே மகரத்துக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. குறைபாடுன்னு சொல்கிற அளவில் எதுவும் கிடையாது. சரிங்களா? எங்கேயாவது கவனமாக இருக்கணும்னா நான் யோசித்து பார்த்த வரைக்கும் கோச்சாரத்தில் எதுவும் நெகட்டிவாக இல்லை. ஆக மகர ராசி நேயர்கள் இந்த மாதம் மிக நன்றாக இருப்பீர்கள். கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.